ஒரு ஒரு கழுகு நிலத்திலே போராடுவது கிடையாது,
And an eagle does not fight in the ground.
அது வானத்துல தான் போராடும்.
It will fight in the air.
இங்கிருந்து எதையாவது பிடிச்சா வானத்தை தூக்கிட்டு போயிடும்.
And it will catch something in the ground and take it to the air.
ஏன்னா அதோட ஸ்ட்ரென்த் அதுதான்.
Because that is the strength over there.
அது பூமியில இருந்தா தோத்து போயிரும்.
And if it's standing in the ground, it will lose the battle.
உன் ஸ்ட்ரென்த் இயேசுதான்.
And your strength is, belongs to Jesus.
உன் ஸ்ட்ரென்த் இயேசுதான்.
Your strength is Jesus.
நீ ஏன் இன்னும் உன் பலவீனத்துல போராடிட்டு இருக்கிற?
Why are you fighting in your weakness?
ஏன் உன் சத்துருவோட போராடிட்டு இருக்கிற?
Why are you fighting in your Satan?
ஏன் இன்னும் அங்க அழுதுட்டு இருக்கிற?
Why are you weeping over there?
நீ வானத்துக்கு போ, நீ வானத்துக்கு போ, நீ இயேசுவை பாரு, நீ இயேசுவை பிடி, அதுதான் உன் strength.
Go fly towards the heavens. Go towards the skies. Look at Jesus. Look, hold on to Jesus. That is your strength.
உன் பலவீனத்துல போராடாத, உன் பலத்துல நீ போராடு, உன் பலத்துல போராடு.
Don't fight in your weakness. And fight at your strength. And fight in your strength.
கல்வாரியை நோக்கி பாரு, இயேசுவை நோக்கி பாரு, உனக்காய் வெற்றி சிறந்தவரை பாரு.
And look at Jesus. Look at Christ. He is the one who's giving you victory.
உலகமே எதிர்த்து வந்தாலும் அவர் உன்னோடு வருவார்.
Even the world stand against you, He will be with you.
அவர் உன்னை விட்டு விலகவே மாட்டார்.
He will never leave you.
நான் இந்த வார்த்தையை முடிக்கட்டும்.
Let me complete this word.
அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து
When you walk through the valley of tears.
அதை நீரூற்றுகள் ஆக்கிக் கொள்வார்கள். இன்றைக்கு செய்திக்கு நான் ஒரு தலைப்பு கொடுப்பேன்னு சொன்னால் இப்படியாய் கொடுக்க விரும்புகிறேன்.
So when I give a topic for my sermon, here's what I'll give.
தேவனே என் வாழ்க்கையில் கிரியை செய்யும்.
The Lord who is going to work in my life.
ஆ, இதுதான் இன்னைக்கு செய்தியினுடைய தலைப்பு.
This is a topic for my sermon.
தேவனே என் வாழ்க்கையில் கிரியை செய்யும்.
And the Lord should work in my life.
சங்கீதம் எண்பத்தி மூணு ஒன்னு
Psalms chapter eighty-three, verse one.
நானே வாசிக்கட்டுமா? தேவனே மௌனமாயிராதையும், பேசாமல் இராதையும், தேவனே சும்மா இராதையும்.
Lord, do not keep quiet. Do not keep quiet in my, uh, in my sadness,
சேட்னஸ் அவர் ஒன்று பிட்ட போட்டார்.
sorrow.
சரி, பரவாயில்ல விடுங்க. ஆக்சுவலா ஆசாபின் சங்கீதம் என்று இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது.
The psalm is known as the Psalm of Asaph.
அது ஆசாபின் சங்கீதம் என்று இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசாப் என்பவன் வேறு யாரும் அல்ல, தாவீதினுடைய அரண்மனையில, இன்னும் தாவீதினுடைய அரசாட்சியில அவனுடைய கொயர் டீம்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு leader, one of the leader என்று நீங்கள் வைத்துக் கொள்ளலாம்.
And Asaph was one of the leaders in David's choir.
இவன் இவன் பார்த்தீங்கன்னா சில இவனுடைய சங்கீதங்கள் சிலவற்றை வேதத்தில் இருக்கும்படியாய் தேவன் வைத்திருக்கிறார்.
And there are many psalms actually kept for these people.
இந்த ஆசாவை ஒரு தீர்க்கதரிசி என்று கூட நம்ம சொல்லலாம்.
That Asaph can be considered as a prophet as well.
ஒரு ப்ராப்பர்ட்டிக்கல் பொயட் என்று கூட இவனை நம்ம சொல்லிக்கலாம்.
You can consider as a prophetical psalmist.
இவன் இந்த இடத்துல எழுதுனா, தேவனே நீர் மௌனமாயிராதையும்.
Lord, why are you keeping silent?
நீர் பேசாமல் இராதையும், நீர் சும்மா இராதையும் என்று எழுதுகிறான்.
Why are you keeping quiet? Why are you keeping silent?
ஏன் இதை இப்படி எழுதுனா, இவனுடைய பாடல்கள்லாம் எப்படி இருக்கும் என்பதை நீங்க இவனுடைய முழு அந்த ஆசாபின் சங்கீதங்களை முழுமையாக படித்து பார்த்தா உங்களுக்கு அது புரியும். ஒரே மாதிரி தான் இவனுடைய பாடல்கள் இருக்கும்.
And when you see the Psalms of A-, Asaph, he's actually very similar.
அதிலும் விசேஷமாக சங்கீதம் எழுபத்தி மூணு ஆசாபின் சங்கீதங்களே ரொம்ப விசேஷமான ஒரு சங்கீதம்.
And there, there's a very special Psalm of Asaph from Psalms thirty-three.
அவன் இப்படியாய் ஆரம்பிக்கிறான், சுத்த இருதயம் உள்ளவராகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார்.
And, uh, Psalm seventy-three, no?
பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க.
Mm. And, uh, God was actually keeping my heart very pure.
ஆ, சுத்த இருதயம் உள்ளவராகிய இஸ்ரவேலருக்கு, தேவனுடைய ஜனங்களுக்கு, யாரெல்லாம் சுத்த இருதயம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார்.
And those who have a pure heart, God is actually good towards them.
இப்படி ஆரம்பிச்சுட்டு அடுத்த வார்த்தையை சொல்லுறான், ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சருகுதலுக்கும் சற்றே தப்பிற்று.
And my feet was almost about to slip. The next verse he comments.
அதாவது தேவன் தன்னுடைய ஜனங்களுக்கு, நல்ல மனுஷங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, நான் எந்த குறையும் செய்யல, எந்த இதுவும் செய்யல, கடவுள் நல்லதான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதான் இவனும் சொல்றான், நல்ல தேவனுடைய பிள்ளைகள், நல்ல மனிதர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லிட்டு, ஆனாலும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க.
So he says the first verse, God is good to them and good towards them who are good actually.
என்னுடைய கால்கள் நான் கீழே நான் மறிக்கின்ற ஒரு சூழல் வந்தது, நான் விழுந்து போகின்ற சூழல் சூழல் வந்தது, நான் அழிந்து போகிற சூழல் வந்து நான் கொஞ்சம் ஜஸ்ட் தப்பிச்சிட்டேன்.
I was actually slipped, I missed by an inch towards destruction and death.
இப்படி சொல்லிட்டு அந்த எழுபத்தி மூணாம் சங்கீதத்தை நீங்கள் அப்படியே முழுமையாய் வாசிச்சீங்கன்னா அவன் என்ன சொல்ல வரான்னா, என் முன்னாடி துன்மார்க்கர்களா நல்லா இருக்கிறாங்க,
And all the wicked in front of me are living a very good life.
பொல்லாத காரியத்தை செய்யறாங்க, பொல்லாத மனுஷங்களா இருக்கிறாங்க, அடுத்தவங்க அழிவதற்கு உண்டான காரியத்தை செய்யறாங்க. ஆனா அவங்களெல்லாம் நான் பார்க்கிறேன், அவங்களாம் நல்லா மேன்மையா இருக்கிறாங்க.
And how come these people who do these wicked deeds, how come they're doing good in life?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் இதெல்லாம் பார்க்க மாட்டாரு, இதெல்லாம் கடவுளுக்கு நேரம் கிடையாதுன்னு சொல்லி துணிகரமாய் பாவம் செய்யறாங்க.
And they were sinning wickedly, and does not God watch over these things?
அப்படி சொல்லிட்டு அவன் சொல்றான், ஆனா நான் என் சுத்தமான கைகளை கையை கழுவுறேன், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீதியா இருக்கிறேன், நேர்மையா பரிசுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறேன், கடவுளுக்கு பயப்புன்னு நினைக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில எந்த செழிப்புமே இல்லை.
And there's no prosperity in my life, even though I wash my hands before God and I'm perfect before God.
இது நீங்க எப்படி எடுத்துக்கொள்ளலாம்னா, ஒரு மனுஷனுடைய புலம்பலை போல நீ இதை எடுத்துக்கொள்ளலாம்.
We can consider this as a lamentation of a person.
அப்போ நான் ஒரு காரியத்தை புரிந்து கொள்கிறேன், ஏதோ ஒரு துன்மார்க்கமான மனுஷனால இவன் இப்பொழுது பாடு அனுபவிக்கிறான் என்று நினைக்கிறேன்.
We can consider this man actually going against the wicked deeds of another man.
அதாவது உங்களுக்கு எதிரான சில துன்மார்க்கமான மனிதர்கள் உங்க ஆபீஸ்ல வேலை செய்கிற இடத்துல, இல்லை உங்க வீட்டு பக்கத்துல, ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களால் எதிர்த்து நிற்க முடியாத அளவுக்கு வல்லமையானவர்கள் உங்களுக்கு எதிராக வரும்பொழுது உங்களால் என்ன செய்ய முடியும்?
When a man actually in your workplace or your job or your business, when he comes against you, when he's a man of influence,
உங்க ஆபீஸ்ல நீங்க ஒரு ஸ்டாஃபா இருக்கிறீங்க, உங்க மேனேஜரோ இல்ல ஓனருக்கு அடுத்தபடி இருக்கிற ஒருத்தர் நீங்க அழியணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதிராக பகை வைத்து அவர் சில காரியங்களை செய்தா உங்களால் என்ன செய்ய முடியும்?
when your, when your owner or your manager comes against you and he does things against you, what can you do?
இந்த இந்த ஒருவேளை இங்க இருக்கிற ஏதோ ஒரு அரசியல்வாதி, அவன் வந்து ரொம்ப வல்லமை இருக்கிறவன், அடியாளுன்னு பெரிய பவர்ல இருக்கிறவன், அவன் வந்துட்டு உங்களுக்கு எதிரான காரியத்தை செய்யும் பொழுது உங்களால் என்ன செய்ய முடியும்?
When a politician or a rowdy or a well-known person comes against you, what can you do?
ஆ இவன் ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தானா என்னன்னு தெரியல. இவன் சொல்றான், நான் என்னோட கையை சுத்தத்துல கழுவுறேன், எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நேர்மையா இருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் எந்த நன்மையும் நான் பார்க்க முடியல.
I wash my hands and I'm, I'm pure in front of God. I don't know why these things are befalling me.
ஆனா அதே நேரத்தில் நான் அவங்கள பார்க்கிறேன், அவன் வந்துட்டு பொல்லாத காரியத்தை செய்யறான், அவன் ஒரு நாளும் நன்மையானது செய்ய, அவர் அக்கிரமம் செய்யறான், துன்மார்க்கன், பொல்லாத மனுஷன். ஆனா அவன் காரு, வீடு, பங்களான்னு சொல்லிட்டு எப்படி இருக்கிறான்? செழிப்பா இருக்கிறான்.
And this wicked man, this evil man is prosperous even though he does wicked deeds.
இது இவனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு.
And he feels it very difficult in his heart.
அப்படி ஆண்டவர்ட்ட சொல்றான், நான் என் சுத்தத்துல கழுவுறேன், என்கிட்ட எந்த நன்மையும் இல்லை, ஆனா அவன்லாம் நல்லா இருக்கிறானே.
And he's lamenting in his heart, how come I'm good and not prospering, but the wicked man is prospering?
இந்த சங்கீதத்தை அவன் இப்படியாய் முடிக்கிறான். இருபத்தி எட்டாம் வசனத்தை அந்த பதி எழுபத்தி மூணு இருபத்தி எட்டை பார்த்தீங்கன்னா, எனக்கோ தேவனை அண்டியிருப்பதே நலம்.
And he re- comments in the last verse in Psalm seventy-three, he says, it's good that God is with me.
நம்ம அதை ஒரு சின்ன சாராம்சமா இப்படி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நான் நல்லா உண்மையா இருக்கிறேன், என் வாழ்க்கையில மாற்றம் இல்லை. அவன் துன்மார்க்கன், ஆனா அவன் நல்லா இருக்கிறான், பரவாயில்ல, ஆனா நான் கடவுளே நம்பி இருக்கிறேன்.
And even though the wicked man is prospering, I'm not able to prosper, but still I'm, God is with me, I'll somehow do.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நமக்கு வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, நீ துன்மார்க்கனை பார்த்து பொறாமை கொள்ளாதே.
Dear children of the Lord, and don't be jealous against the evil person.
துன்மார்க்கர் செழித்திருக்கும் பொழுது அதை பார்த்து நீ எரிச்சல் அடையாதே.
And when wicked man is prosperous, don't be jealous.
துன்மார்க்கர் செழிக்கவே மாட்டாங்கன்னு வேதம் சொல்லவே கிடையாது.
The word of God doesn't say that the evil man will not prosper.
ஆஹ் துன்மார்க்கன் ஒருவேளை நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கவே மாட்டான் அப்படின்னு வசனம் சொல்லவே கிடையாது.
The word of God never says that the wicked man will never prosper.
இன்னும் சொல்ல போனா துன்மார்க்கன் செழிப்பான் என்றே வசனம் சொல்லுகிறது.
And in fact, the word of God says the wicked man may prosper.
நீ அவங்கள பார்க்காத,
But do not look to, look to them.
நீ அவங்கள பார்த்து எரிச்சல் அடையாத, அது உன் வேலை கிடையாது.
Don't be jealous or irritated towards them. That is not your job.
சில நேரங்களில் நமக்கு எதிரான பொல்லாத மனிதர்கள் வரும்பொழுது நமக்கு அந்த எரிச்சல் வருவது இயல்பான காரியம்தான்.
When the unrighteous man comes against you, it's actually natural to have those feelings.
நீ ஆண்டவரை பார்த்துட்டு, நீ தெய்வத்தை பாரு, நீ நீ துன்மார்க்கனை பார்க்காத
But look towards God and look towards God. Don't look at the unrighteous person.
அப்படி சொல்லிட்டு அவன் சொல்றான், துன்மார்க்கனுடைய முடிவை நான் காணும் மட்டும் இப்படி நினைச்சிருந்தேன்.
And I thought the end of an unrighteous man.
அதாவது இவன் சொல்றான், நான் ரொம்ப நாளா வாட்ச் பண்றேன், அந்த துன்மார்க்கன் செழித்து வந்தான், ஒரு நாள் அவன் அழிஞ்சு போயிட்டான்.
But I keenly watched this unrighteous person. He was prosperous, but his end was disastrous.
நான் ஒரு வழியாய் போனேன், துன்மார்க்கன் ஒரு செழிப்பா இருந்தான், நான் இருதயத்தில் ஆச்சரியமாய் பார்த்துட்டு நான் வந்துட்டேன். கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அங்க போனேன், அப்படி ஒருத்தன் அங்கே இல்லை.
And I went across the way, this wicked man was prospering. Then later I came across the same way. He was, he was nowhere to be found.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, துன்மார்க்கல் இருக்கட்டும் அழியட்டும், அது நம்ம பிரச்சனை கிடையாது.
Dear children of the Lord, it's not a problem whether he be there or not.
உங்களுக்கு அது தேவையும் கிடையாது.
It is not none of our business.
நான் எப்போதுமே சொல்லுவேன், நீங்க ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னா நீங்க நல்லா இருக்கணும்னு ஆரம்பிக்கணும், இன்னொருத்தனுக்கு போட்டியாக ஆரம்பிக்க கூடாது.
And when you start a business, don't go in for competition. You should be good.
என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, நான் அந்த இடத்துல ஒரு கடை ஆரம்பிக்க போறேன், அங்க ஒருத்தன் போட்டிருக்கான் பாரு, என்ன வியாபாரம் தெரியுமா, அவனுக்கு போட்டி அங்க ஆரம்பிக்க போறேன் அப்படின்னாரு.
I'm going to start a business. One man told me, I'm going to start as a competition.
நான் மனசுல நினைச்சிட்டேன், இவன் விளங்கவே மாட்டான்.
And this man will never prosper.
ஏன்னா இன்னொருத்தனுக்கு போட்டியா இன்னொருத்தனுக்கு எதிரான ஆரம்பிப்புன்னு சொல்லும் போதே அந்த இடத்துல உங்களுடைய உங்க பிசினஸ் செழி செழி செழிப்பாகாது.
And the intention to compete with others, and if you start a business, it will not go well.
அவன் துன்மார்க்கனாகட்டும் நல்லவனாகட்டும் உங்க பிரச்சனை அது உங்க பிரச்சனை கிடையாது.
That is not your business whether he's a righteous or an unrighteous man.
நீங்க என்ன கேட்கணும்னா ஏன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுதான் நீங்க தேவனிடத்துல கேட்கணும்.
So you should request to the Lord, my life should be proper.
இன்னொருத்தன் ஏன் நல்லா இருக்கிறாங்கிறது பார்க்கவே பார்க்காதீங்க.
Don't look at the other person, how good he is.
உங்களால முடிஞ்சா பிளஸ் பண்ணுங்க.
If you can, you bless the other person.
நீங்க உங்க வீட்டுல இருக்கிறீங்க, உங்க உங்களோட வீட்டுல இருக்கிற யாராவது ஒருவர் இல்லைன்னா உங்க குடும்பத்தை சேர்ந்தவர் உங்களை உங்களை அவமானப்படுத்துறாரு, ஆனா அவர் நல்லா இருக்கிறாரு.
And if your family member is doing well, he puts you to shame.
பிசாசு அப்படிதான் கிரியை செய்வான்.
And that's how the enemy will work.
இப்ப அவர் நல்லா இருந்துட்டா பிரச்சனை கிடையாது, அவர் உங்களை அவமானப்படுத்துறாரு,
But they are putting, to, putting you to shame.
உங்களை வேதனைப்படுத்துறார்.
And they're putting, causing you a lot of pain.
நான் எப்போதுமே சொல்லுவேன், நாக்கு நாவுல வந்துட்டு தேள் கொடுக்கை வைத்திருக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க.
And there are people with tongue like scorpion's tail.
ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா போதும் தேள் கொட்டுனதை போல வலிக்கும்.
And if they speak two words, it's like a scorpion stinging you.
அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்றாங்க.
There are many people like here, they're like that.
தேவ பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது.
But godly children should not be like that.
உங்ககிட்ட வந்து யாராவது பேசிட்டு போனா அவங்க சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும்.
And if they speak like this, I hold, hold, hold your peace.
உங்களோடத்துல கொஞ்ச நேரம் பேசினா கூட அவங்களுக்கு நன்மை உண்டாகணும்.
And if they speak to you, they should be good towards them.
ஏன்டா இந்த சிஸ்டர்கிட்ட பேசணும்னு அவங்க நினைச்சிடக்கூடாது.
They should not think, why did I speak to this sister?
ஒருவேளை சிலர் அப்படி இருப்பாங்க. ஒருவேளை அவங்களை விட்டு நீங்க விலகுங்க, முடிந்தால் அவர்களை பிளஸ் பண்ணுங்க.
And if there are some people like that, go away from them and bless them if possible.
நீங்க அவங்கள பார்க்கவே பார்க்காதீங்க, நீங்க இயேசுவை பாருங்க, நீங்க இயேசுவை பாருங்க.
Don't look at them. Look towards Jesus. Look towards Jesus.
நான் ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி இன்னைக்கு செய்தி நான் முடிக்கிறேன்.
Let me share one more word and complete the sermon.
இப்படிலாம் பார்த்துட்டு தான் அவன் சொல்றான், தேவனே நீ மௌனமாயிராதையும்,
And Lord, do not keep quiet.
நீ நீ பேசாமல் இராதையும், ஏதாவது ஒன்று பண்ணும், என் வாழ்க்கையில் கிரியை செய்யும், என் வாழ்க்கையில் கிரியை செய்யும்.
Do not keep in silence. Please do something and work in my life. Lord, work in my life.
நான் ஒரே ஒரு ஒரே ஒரு நான் இன்னைக்கு நம்ம இது அடுத்த வாரத்துலேருந்து நம்ம இது ஒரு டாபிக் எடுக்கலாம். இன்னைக்கு ஒரே ஒரு டாபிக்ல ஒன்றை மட்டும் நான் எடுத்து வச்சு நான் பேசுறேன்.
Let me consider just one topic and continue the next week.
இதோ ஏதோமின் கூடாரத்தாரும் இஸ்ரவேலரும் மோவாபியரும் ஆகாபியரும் கேபாலரும் அம்மோனியரும் அமலேக்கியரும் தீருவின் குடிகளோடு கூடிய பெலிஸ்தரும் ஏக நிர்ணயமாய் ஆலோசனை செய்து உமக்கு விரோதமாய் ஒப்பந்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
And these people, all these nations, Ammonites, Moabites, uh, Amorites, all these nations are planning and scheming against me.
சங்கீதம் எண்பத்தி மூணு அஞ்சு.
Psalms eighty-three verse five.
இவனுக்கு எதிராக யாரெல்லாம் வராங்களாம், யோதோ யோதோமின் கூடாரத்தாரும் இஸ்மவேலும் சொல்லி ஒரு பெரிய கூட்டமே யாருக்கு எதிராக வராங்க, இவனுக்கு விரோதமாய் வருகிறார்கள், நான் அழிய வேண்டும் என்று ஆலோசனை செய்கிறார்கள்.
And in order to destroy me, they're actually planning and scheming against me.
அதாவது இங்க ஒரு நிறைய விதத்தை சொல்லிட்டு சொல்றான், இவங்கெல்லாம் கூடி சேர்ந்து ஆலோசனை பண்றாங்களாம், இவன் எப்படியாவது அழிஞ்சிடணும்னு சொல்லி இவர்களெல்லாம் ஆலோசனை பண்ணி என் அழிவுக்காய் காத்திருக்கிறார்கள்.
And all of them are gathering together, together, taking counsel in order to destroy me.
ஆ அப்படி சொல்லிட்டு இது பழைய ஏற்பாட்டின் ஜெபம் சொல்றான். தேவனுடைய தேவனே புழுதி அவர்கள் மேல வரட்டும் என்று சொல்லி சில ஜெபங்களை செய்கிறான். நாம் அப்படி ஜெபிக்க போவது கிடையாது.
And we are not going to pray like the Old Testament prays. We want to destroy them like ashes.
அதுல முக்கியமாக முதலாவது இவனை எதிர்த்து வந்தது யாரு தெரியுமா?
Do you know who was the first person who lifted his heel?
யாரு படிங்க? ஏதோமியர். இந்த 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 ஆசாப் சொல்றான், நிறைய கூட்டங்கள் என்னை எதிர்த்து வந்தது, நான் நான் அழியணும்னு எதிர்த்து வந்தது. அதுல முதல்ல வந்தது யார் தெரியுமா? ஏதோமியர்.
And the first nation that came against me was Edom, Esau.
Edom யாரு? Edom யாரு? ஏசாவனுடைய வம்சத்தார்.
And the, the generation of Esau.
ஏசா யாரு?
Who's Esau?
யாக்கோபனுடைய.
He's Jacob's brother.
அவன் யாரு? இஸ்ரவேலுக்கு அவங்க யாரு?
Who are, who, who are they to Israel? Israel?
யாரு? சகோதரன்.
Two brothers.
ஆமென் சொல்லுங்களேன்.
Amen.
Hallelujah.
Hallelujah.
யார் இஸ்ரவேலுக்கு அவன் யாரு?
He, he's a brother to Israel.
சகோதரன். இவனை எதிர்த்து இவன் அழியணும்னு நினைச்ச முதலாளி யாரு?
Who's the man who taught to destroy him?
சொல்லுங்களேன். இவன் எதிர்த்து இவன் அழியணும் அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டங்கள் வந்தது. அதுல முதலாவது வந்து இவன் அழியணும்னு நினைச்சது யாரு?
And all the nations came against him. Who was the one who came against him first?
ஏதோமியர்.
An Edomite.
இந்த ஏதோமியர் யாரு?
Who was an Edomite?
இவன் இஸ்ரவேலுடைய சகோதரன்.
He's a brother of Israel.
எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஆஹ் உன் வீட்டாரே உனக்கு சத்துரு.
Dear bro- children of God, even your home members are your enemies.
ஒருவேளை நிறைய பேர் எதிர்த்து வந்தாங்க, அவங்களை எல்லாரும் காட்டிலும் முதலாவது எதிர்த்து வந்தது உன் வீட்டாரா இருக்கலாம்.
And many members came against me, but my family came, stood against me.
அதுக்கு பிறகு இஸ்மவேலர் வராங்க.
And the Ishmaelites also came.
அது கொஞ்சம் சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளைகளாக மாறிடுது.
And they're like your cousins.
அப்படி நம்ம அந்த இந்த செய்தியை நம்ம வருகிற நாட்களை தியானிக்கலாம்.
And we can meditate in the coming days.
ஆனா முதலாவது உன் குடும்பத்தார் அவனை எதிர்த்து நிற்கலாம்.
And your family members may stand against you.
எதிர்த்து நிற்கிறாங்கன்னு சொன்னா அவங்க நீங்க அழியணும்னு கூட கிரியை செய்ய வேண்டாம். உங்களுக்கு எதிராக நீங்க இங்க வேற யார்ட்டையாவது பேசும்போது உங்களை குறித்து அவமானமாய் பேசியிருக்கலாம்.
And your family members may sp- spoken ill about you.
ஒருவேளை உங்கள் காதுகளுக்கு அது வரும்பொழுது உங்கள் இருதயம் துக்கத்தோடு வந்திருக்கலாம்.
And you, and those news would have reached your ears. You're filled with actually sorrow.
ஆஹ் உங்க இருதயம் ஏன் என்ன இப்படி பண்றாங்க, நான் உங்களுக்கு நல்லதானே செஞ்சேன் என்று சொல்லி உங்கள் இருதயம் உங்களுக்குள்ளே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம்.
And you're, you'll be crying within, deep within, because they spoke against you.
நான் இன்னைக்கு ஒரு நல்ல தூதை உங்களுக்கு தரட்டுமா?
Let me give you a good news.
ஆஹ் நீங்க அவங்களெல்லாம் பார்க்காதீங்க, நீங்க இயேசுவை பாருங்க, நீங்க இயேசுவை பாருங்க.
Don't look at them. Look towards Jesus. Look towards Jesus.
ஆஹ் பதினேழு சொல்லுகிறது, யெகோவா என்னும் நாமத்தோட தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேல் உன்னதமானவர் என்றும் அவர்கள் என்றைக்கு வெட்கி கலங்கி நாணமடைந்து அழிந்து போவார்களாக.
And let them be put to shame and dismayed forever. Let them perish in disgrace.
ஆஹ் ஸ்தோத்திரம். நான் ஒரே ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் தந்து முடிக்க விரும்புகிறேன்.
Let me give you a verse as a promise.
ஆஹ் சங்கீதம் எண்பத்தி நாலு
Uh, Psalms eighty-four, Verse number six.
ஆறு. உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் மன்னிக்கணும் ஆறு அழுகியின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து அதை நீரூற்றுகளாக்கி கொள்கிறார்கள், மலைகளும் குளங்களை நிரப்பும்.
And they go through the valley of Baca and they make it as a place of springs.
ஆமீன் சொல்லுங்களேன், சத்தமாய் ஆமீன் சொல்லுங்களேன்.
Amen.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
உம்மிலே பலன் கொள்ளுகிற மனிதர்கள்.
And those who strengthen themselves in you.
நீ இவங்களெல்லாம் பார்த்து உன் பலனை இழந்து போகாத.
And don't lose your strength by looking at them.
நீ இவங்களெல்லாம் பார்த்து உன் ஆத்துமாவை நீ சோர்வுக்குள்ள ஒப்பு கொடுத்துறாத.
And don't lead, leave your soul to sorrow because of these people.
ah, இவங்க பேசுனாங்க பேசாம போறாங்க இதெல்லாம் பார்க்காத.
What these people have gossiped against you, don't think about it.
இவங்க உனக்கு எதிராக கிரியை செய்யறாங்க என்பதை பார்க்காத.
Don't look at how they planned and schemed against you.
ஏதோமியர் வரட்டும், ஏசா வரட்டும், அம்மோனியர் வரட்டும், அமலேக்கர் வரட்டும், இன்னும் இந்த ஊர்ல இருக்கிற எவன் எவன் வேணா வரட்டும்,
Let all the nations of the people come against me.
ஆ, உன் கூட இயேசு வருவார், உன் கூட இயேசு வருவார்.
But Jesus will come with you. Jesus will come with you.
இஸ்ரவேலரோடு இயேசு வந்தார்.
Uh, Jesus will be with Israel.
ஆ, அங்கே எகிப்திலிருந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு அழைத்து வருகிற வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் கூட இருக்கிறார்.
Until today, God is with them from the time of Egypt.
ஏதோமியர் வந்தா என்ன, அமலேக்கர் வந்தா என்ன, எகிப்தியர் வந்தா என்ன, யாரு வேணா வந்துட்டு போட்டோம்.
Whichever nation may come against them, so what?
நீ அவங்கள பார்த்து பார்த்து சோர்ந்து போகாத.
Don't be given to sorrow looking at them.
நீ அவங்கள பார்த்து பார்த்து அழுதுட்டு இருக்காத.
Don't weep because of them.
நீ அவங்கள பார்த்து பார்த்து உன் ஆத்மாவின் பலனை நீ இழந்து போகாத.
Don't lose the strength of your soul because of them.
நீ உன்னுடைய தெய்வத்தோட உறவை இழந்து போகாத.
And don't lose your relationship with the Lord.
நீ அவங்கள பார்க்கவே பார்க்காத.
Don't look at them.
உன் லெஃப்ட் ஹேண்ட்ல அதை தள்ளி விட்டுரு.
And to, uh, keep them aside.
ஆ, இயேசுவை பாரு, நீ இயேசுவை பார், உன்னை நடத்துகிற தெய்வத்தை பார்.
Look at Jesus. Look at Jesus. He is the one who's guiding you.
ஒரு அருமையான வார்த்தை சமீபத்தில் நான் படிச்சேன்.
I read a wonderful sentence in a word.
ஒரு ஒரு கழுகு நிலத்திலே போராடுவது கிடையாது,
And an eagle does not fight in the ground.
அது வானத்துல தான் போராடும்.
It will fight in the air.
இங்கிருந்து எதையாவது பிடிச்சா வானத்தை தூக்கிட்டு போயிடும்.
And it will catch something in the ground and take it to the air.
ஏன்னா அதோட ஸ்ட்ரென்த் அதுதான்.
Because that is the strength over there.
அது பூமியில இருந்தா தோத்து போயிரும்.
And if it's standing in the ground, it will lose the battle.
O Strength இயேசுதான், O strength இயேசுதான்.
And your strength is, belongs to Jesus. Your strength is Jesus.
நீ ஏன் இன்னும் பலவீனத்துல போராடிட்டு இருக்கிற?
Why are you fighting in your weakness?
ஏன் உன் சத்ருவோட போராடிட்டு இருக்கிற?
Why are you fighting in your Satan?
ஏன் இன்னும் அங்க அழுதுட்டு இருக்கிற?
Why are you weeping over there?
நீ வானத்துக்கு போ, நீ வானத்துக்கு போ, நீ இயேசுவை பாரு, நீ இயேசுவை பிடி, அதுதான் உன் strength.
Go fly towards the heavens. Go towards the skies. Look at Jesus. Look, hold on to Jesus. That is your strength.
உன் பலவீனத்துல போராடாத, உன் பலத்துல நீ போராடு, உன் பலத்துல போராடு.
Don't fight in your weakness. And fight at your strength. And fight in your strength.
கல்வாரியை நோக்கி பாரு, இயேசுவை நோக்கி பாரு, உனக்காய் வெற்றி சிறந்தவரை பாரு.
And look at Jesus. Look at Christ. He is the one who's giving you victory.
உலகமே எதிர்த்து வந்தாலும் அவர் உன்னோடு வருவார், அவர் உன்னை விட்டு விலகவே மாட்டார்.
Even the world stand against you, He will be with you. He will never leave you.
நான் இந்த வார்த்தையை முடிக்கட்டும்.
Let me complete this word.
அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து
When you walk through the valley of tears,
அதை நீரூற்றுகள் ஆக்கிக் கொள்வார்கள்.
and He will convert that into springs.
உன் அழுகையின் பள்ளத்தாக்கை அவர் மாற்றுவார், அதை நீரூற்றுகளாக மாற்றுவார்.
He will convert your tears to springs and streams in the valley.
ஓ, அந்த நீரூற்று எத்தனை அதிசயமான காரியம்!
How wonderful these streams are.
ஆ, அந்த நீரூற்று எத்தனை அற்புதமான காரியம்!
How wonderful these springs are.
அழுது கொண்டிருந்த உன் வாழ்க்கையை அவர் நீரூற்றாய் மாற்றுகிறாராம்.
And your tears He'll convert to springs.
அந்த நீரூற்று ஒரு இடத்துல இருந்தாங்க என்னெல்லாம் நடக்கும்?
And when the springs are there, what will happen?
ஆ, ஜனங்கள் ஜாதிகள் தேடி வருவார்கள், அங்கே மரங்கள் வளரும்.
And many nations will come and seek of you.
And, and you will grow.
அங்க எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டாகும்.
And all these blessings will be found.
கர்த்தர் உன்னை அப்படி ஆசீர்வதிப்பார்.
And that's how the Lord will bless you.
ஆ, உன் அழுகை மாறும்.
And your tears will be removed into, sp- into springs and streams.
கர்த்தர் அதை நீரூற்றாய் மாற்றுவார். ஆம், மலையும் குளங்களை நிரப்பும்.
And He will spray, fill the valleys and mountains.
பரிசுத்த ஆவியானவர்ங்கிற நல்ல மழை உன் குளங்களை நிரப்பும்.
And God will fill your mountains and valleys.
உன் உன் கர்த்தர் உன் உன்னுடைய சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
And all those people around you shall be blessed.
உன் நிமித்தம் பிறர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
And because of you, many shall be blessed.
நீரூற்று என்றால் அதுதான்.
And that is the verse promise.
இந்த நதி போற இடமெல்லாம் ஆரோக்கியம்.
And wherever the river goes, there shall be blessing.
அங்க கோட்டான் குஞ்சுகள் வளரும்.
And wherever they go, plants will grow.
நல்லவனும் வளருவான், கெட்டவனும் வளருவான்.
Even the bad and good will grow.
என் நிமித்தம் நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்படுவாங்க.
And because of me, many will be blessed.
தேவதாரு விருட்சங்கள் அங்கே முளைக்கும்.
And many fishes and plants will grow.
கர்த்தர் என்னை அப்படி ஆசீர்வதிப்பார்.
That's how the Lord will bless me.
எல்லாம் ஆமென் சொல்லுங்களேன்.
Hallelujah.
கர்த்தர் என்னை அப்படி ஆசீர்வதிப்பார்.
That's how the Lord will bless me.
ஆஹ் நீங்க எல்லாம் சொல்லுங்க, நான் இனி என் சத்துருவை பார்க்க மாட்டேன்.
I will not look towards my enemy.
ஆஹ் இனி என்னுடைய கெட்ட என்ன என்னை எதிராய் பேசுறவங்களை நான் பார்க்க மாட்டேன்.
I will not look to people, those who gossip.
நான் ஏசாவை பார்க்க மாட்டேன்.
I will not look at Esau.
நான் சொல்லுங்க எல்லாம், நான் ஏசாவை பார்க்க மாட்டேன்.
I will not look at Esau.
நான் ஏதோமை பார்க்க மாட்டேன்.
I will not look at Edom.
நான் மோவாபியரை பார்க்க மாட்டேன்.
I will not look at Moabites.
நான் எகிப்தியரை பார்க்க மாட்டேன்.
I will not look at Egyptians.
நான் இயேசுவை பார்க்க போறேன்.
I will look in Jesus.
நான் இயேசுவை பார்க்க போறேன்.
Look at Jesus.
நான் இயேசுவை பார்க்க போறேன்.
I will look at Jesus.
அப்படியே எல்லாரும் கண்களை மூடலாம்.
Let us close our eyes.
ஆமென். பாபா ரசுடரபலா. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவை நான் பார்க்க போகிறேன். ஆமென். ஸ்தோத்திரம். இந்த நாள் முதற்கொண்டு, இந்த நிமிஷம் முதற்கொண்டு, ஆமென், என் பலவீனத்தோடு அல்ல, என் பலத்தோடு நான் போராடுவேன். நான் இயேசுவோடு போராடுவேன், பிசாசோடு அல்ல. இனி அவனை பார்க்க போவது கிடையாது. நான் இயேசுவை பார்க்க போறேன். நான் இயேசுவை பார்க்க போகிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாரும் எல்லாரும் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாரும் அப்படியே ஜெபிங்க, ஜெபிங்க. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த ஏதோமியரால் வந்த போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் முடிவுக்கு வருவதாக. ஏசாவின் சந்ததியினால் வந்த போராட்டங்கள் முடிவுக்கு வருவதாக. ஆமென். மோவாபியரால் வந்த போராட்டங்கள் முடிவுக்கு வருவதாக. ஆமென். ரிபா ரகா ரா து ரகா பா ரா லிபா ரா சுட ரபலா லிபா ரகா பா ரா துரபலி மணி கமி நி கபரா லிபா ரா சுட ரபலா லிபா பாபா ரிபா ரிபா ரா கபரா சுட ரபலா துரபலி பா வரிவினி கபிலி விடி மணி துரபலா சுட ரபலா. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. மோவாபியர் அகன்று போவார்களாக. எகிப்தியர் அகன்று போவார்களாக. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அம்மோனியர் அகன்று போவார்களாக. இனி இயேசுவின் இடத்துல இருக்கட்டும், இயேசுவின் வீட்டில் இருக்கட்டும். இந்த நாள் முதற்கொண்டு அவரே இடத்தில் வாசம் செய்யட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. செய்யும் செயல்களை செம்மைப்படுத்தும், செயல்கள் அனைத்திலும் வெற்றி தாரும். செய்யும் செயல்களை செம்மைப்படுத்தும், செயல்கள் அனைத்திலும் வெற்றி தாரும். கரங்களை உயர்த்தி, நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா, முழுதும். ஆம் ஆண்டவரே, நீ நல்லவர். இந்த நாள் முதற்கொண்டு எங்கள் வாழ்க்கையில நீர் செய்கிற புதிய ஆரம்பத்திற்காக, புதிய கிரியைகளுக்காக, எங்களை நீர் மகிமைப்படுத்துவதற்காக, எங்களை நீரூற்றாய் மாற்றுவதற்காக நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம், நன்றி என்று சொல்லுகிறோம். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். சபையுடைய கரத்தில் வைக்கிற கர்த்தர் ஆசீர்வதிங்க. உலகத்தில் போகும்போது கரம் இருக்கட்டும். இந்த வார்த்தைகள் முப்பது அறுபது நூறுமாய் பலன் கொடுக்கட்டும். பிசாசான இந்த வார்த்தைகளை எடுத்து விடாதபடி தேவரீர் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஊழியக்காரனாக மேய்ப்பனாக சபை நான் இயேசுவின் நாமத்திலே மனதார ஆசீர்வதிக்கிறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அன்பும் அந்யோன்யமும் கர்த்தர் வரும் அளவும் இன்றும் என்றும் சதா காலங்கள் நம் அனைவரும் கூட தங்கியிருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம்.